கடந்த 13/8/2024 அன்று கோவை மாநகராட்சியினுடைய சாதாரண கூட்டம் நடந்ததுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எதிர்க்கட்சிகள் எதுவுமே பேசக்கூடாது, பேசின உடனே சஸ்பெண்டுங்கிற மாதிரி தான் ஒரு அன்னைக்கு கூட்டத்தில் நடந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 10 ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் வந்து கோவை மாநகராட்சி பகுதியில் எதுவுமே நடக்கலை. நான் மாநகராட்சி நிர்வாகமே சீர்கேடு கடந்ததுன்னு சொல்லி ஒரு மண்டல தலைவர் பேசினாங்க. அதே மாதிரி பார்த்தா அதிமுக காலத்தில் வந்து எந்த வித திட்டமும் நீங்கள் வந்து கோவை மாநகராட்சி கொண்டு வரல, திமுக தான் திட்டம் கொண்டு வந்து பேச ஒரு தவறான தகவலை மாமன்றத்தில் பதிவு பண்ணாங்க. இதை வந்து நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. ஏன்னா மாதம் மாதம் பொய்யவே பொய்ய சொல்லிட்டு எதுவுமே செய்யாத திமுக காரங்களுக்கு இவ்வளோ இருந்தா இத்தனை வளர்ச்சி திட்டங்களை மாண்பு அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்கள் நம்ம ஆட்சி எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது இவ்வளோ கொண்டு வந்துட்டு செய்ய ஒண்ணுமே செய்யாத இவங்க இவ்வளோ சொல்லும்போது செஞ்சுட்டு நம்ம ஏன் சும்மா இருக்கணும், நம்ம எந்திரிச்சு கேட்டோம். அதாவது கோவை மாநகராட்சிக்கு பகுதியில் வந்து என்ன வளர்ச்சி திட்டங்கள் திராவிட மாடல் ஆட்சி வந்தப்போ திமுக காரங்க ஆட்சிக்கு வந்தப்புறம் என்ன திட்டங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நான் கேட்டோம். கேட்டதுக்கு வந்து இல்லை.